Hi friends, welcome back to our channel. நம்ம ஷாப் நேம் வந்து பார்த்தீங்கன்னா Lucky Silk தான். ஸோ நம்ம Lucky Silks எங்க இருக்கு அப்படின்னா கோயம்புத்தூர் தான் லொக்கேட்டா இருக்கு. கோயம்புத்தூர் உக்கடத்துக்கும் டவுன் ஹாலுக்கும் சென்டர்ல நம்ம ஷாப் லொக்கேட்டா இருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம கலெக்ஷன்ஸ்ல என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பியூர் மைசூர் சில்க் சாரி தான் நம்ம ஃபுல்லாமே பார்க்க போறது. ஸோ இன்னைக்கு மேக்ஸிமம் 100க்கு 99% மைசூர் சில்க் தான் நம்ம இன்னைக்கு காமிக்க போறோம். ஸோ எல்லாமே ஆஃபர்ல காமிக்க போறேன். இந்த ரேட்டுக்கு வந்து கண்டிப்பா என்னால் ஃப்ரெஷ் பீஸ் வந்துச்சுன்னா என்னால் கொடுக்கவே முடியாது. சிங்கிள் பீஸ் மிக்சட் கலெக்ஷனால மட்டும்தான் இந்த 595 ரூபாய்க்கு ஃப்ரீ ஷிப்பிங்கோட கொடுத்துட்டு இருக்கேன். ஸோ இந்த வாய்ப்பை கண்டிப்பா பயன்படுத்திக்கோங்க. மிஸ் பண்ணினீங்கன்னா கண்டிப்பா சாரி கிடைக்கவே கிடைக்காது. இதோட ஒரிஜினல் பிரைஸ் எல்லாமே 1400 ரூபா டு 2000 ரூபாய்க்குள்ள சாரீஸ் எல்லாமே உங்களுக்கு இப்போ வெறும் 595 ரூபா. அதுவும் தமிழ்நாடு ஃபுல்லாமே இல்லை, இந்தியா ஃபுல்லாமே ஃப்ரீ ஷிப்பிங்கோட கொடுக்குறேன். ஸோ சீக்கிரமா டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோல போய் ஒரு சரியா பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கறதா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ் ஒவ்வொன்றும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ அது போக நம்ம இன்ஸ்டாகிராம்ல பேஜ் இருக்கு, அதுவும் நீங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோல போய் ஒரு சரியா டக்கு டக்குன்னு பார்த்துடலாம். ஸோ இங்க பாருங்க, ஃபர்ஸ்ட் மைசூர் சில்க் சாரி பாருங்க. ஸோ எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. எம்ஆர்பி அதுலயே போட்டிருக்கும் 1895 அந்த ரேஞ்ச் உள்ளது. ஸோ இப்போ நம்ம Lucky Silksல என்ன ரேட் கொடுக்குறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா வெறும் ஜஸ்ட் 595 ஃப்ரீ ஷிப்பிங்கோட கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ பல்லு பாருங்க எவ்வளவு அழகா இருக்குன்னு. பார்டரே வந்து பாத்தீங்கன்னா அவ்வளவு அழகா கொடுத்துருப்பாங்க. ரொம்ப ரிச்சான ஒரு டிசைன்ஸ்னே சொல்லலாம். ஸோ பிளைன் சாரி பார்டர் மட்டும் கொஞ்சம் ஃபேன்சியா கொடுத்துருக்காங்க. ரொம்பவே அழகா ரொம்ப யூனிக்கா இருக்கும். கான்ட்ராஸ்ட் முந்தானியோட கான்ட்ராஸ்ட் பல்லுவோட கொடுத்துருக்காங்க. ஸோ பிளவுஸோட கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பரா இருக்கும். ஸோ அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க. ஸோ ஒரு அழகான ஒரு மைசூர் சில்க்ல சின்ன பார்டர் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இதுவுமே வந்து பாத்தீங்கன்னா இது 1800 அந்த ரேஞ்சுக்குள்ளதான். ஸோ அழகான ஒரு பியூர் மைசூர் கிரேப் இது. செம பியூட்டிஃபுல்லா இருக்கும். ரிச் பல்லுவோட ரொம்பவே ஃபேண்டாஸ்டிக்கான ஒரு டிசைன். ரேட் வந்து பாத்தீங்கன்னா ஜஸ்ட் 595 தான் வரும். ஸோ ஃப்ரீ ஷிப்பிங்கோட கொடுக்குறேன். அதை கண்டிப்பா நீங்க அதை பயன்படுத்திக்கோங்க. ரொம்ப அழகான ஒரு கலெக்ஷன்ஸ் இன்னைக்கு நம்ம பாக்குறது எல்லாமே பியூர் மைசூர் சில்க் சாரி தான் எல்லாமே நீங்க நம்ம பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே. இப்போ அடுத்தது வந்து நல்ல ஒரு கிரீம் கலரு. ஸோ எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. கிரீமுக்கு வந்து பாத்தீங்கன்னா அழகான ஒரு கிரீன் கலர்ல உங்களுக்கு பார்டர் கொடுத்துருக்காங்க. ஸோ பல்லுமே வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே சூப்பரா கொடுத்துருக்காங்க. எவ்வளவு ரிச்சா இருக்கு பாருங்க. இது வந்து பாத்தீங்கன்னா அழகான ஒரு பிளவுஸ் கொடுத்துருக்காங்க. எல்லாமே உங்களுக்கு இப்போ செம்ம ஆஃபர்ல போயிட்டு இருக்கு. அதுவும் கிறிஸ்மஸ் ஆஃபரா செம்ம ஆஃபர்ல கொடுத்துட்டு இருக்கோம். மிஸ் பண்ணிடாம டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க. விஸ்கோஸ்ல ஒரு சூப்பரான ஒரு ரா சில்க் மெட்டீரியல் கொடுத்துருக்காங்க. எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. செம்ம கிளாஸான ஒரு டிசைனு, ரிச் பல்லுவோட. ஸோ பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷன் சொல்லலாம். ஸோ இந்த கலரே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே ப்ளஸ் பாயிண்ட் இந்த கலர். ஸோ இந்த கலர் மெயினா வந்து பார்த்தீங்கன்னா இந்த கலர் நிறைய பேர் லைக் பண்ணுவாங்க. அதுக்காகவே நான் போட்டிருக்கேன். ரொம்பவே கியூட்டாகவும் இருக்கும். நல்ல ஒரு பிளைன் சாரி, பார்டரும் இது மட்டும் உங்களுக்கு ஜரி வந்துடும். ஸோ பல்லுமே ஜரி வந்துடும். பிளவுஸ் வந்து ஃபேன்சி பிளவுஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்தது காமிக்கிறேன். ஸோ அடுத்தது ஒரு சாஃப்ட் சில்க் சாரி தான். ஸோ பார்டர் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஃபண்டாஸ்டிக்கா கொடுத்துருக்காங்க. அந்த பர்பிள் கலருக்கு ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு பல்லுவோட கொடுத்துருக்காங்க. எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. முந்தானி பாருங்க, நல்ல ஒரு அழகான ஒரு மேங்கோ டிசைன்ஸ் போட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ வெயிட் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே லெஸ் வெயிட்ல உள்ளது. நல்ல ஒரு அழகான ஒரு காம்பினேஷன்ல நல்ல ஒரு ஃபிளவர் டிசைன்ஸ்ல போட்டு கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பரா இருக்கு. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. மைசூர் சில்க்லயே ஒரு செல்ஃப் டிசைனு, ரெட்டப்பட்டா பார்டர் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. ஸோ அந்த பேட்டர்னு நல்ல ஒரு அழகான ஒரு ராமர் கிரீன் கலர்ல கொடுத்துருக்காங்க. பல்லு வந்து பாத்தீங்கன்னா அழகான ஒரு லைன்ஸ் போட்டு ரொம்ப சூப்பரா கொடுத்துருக்காங்க. மிஸ் பண்ணிடாம டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்காங்க. இப்போ அடுத்த கலர் பார்த்துடலாம்.
ஸோ அடுத்த கலர் வந்து பார்த்தீங்கன்னா அழகான ஒரு பீச் கலரு. ஸோ பியூட்டிஃபுல்லான ஒரு கலர் காம்பினேஷன்ல பாருங்க, எவ்வளவு நீட்டா இருக்கு பாருங்க. நல்ல ஒரு அழகான ஒரு பல்லு கொடுத்துருக்காங்க. பீச் வித் ஒரு அழகான ஒரு நேவி ப்ளூ கலர் காம்பினேஷனு. புட்டா டைப்பே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே அழகா யூனிக்கா கொடுத்துருக்காங்க. மிஸ் பண்ணிட வேண்டாம். ஸோ அடுத்த மைசூர் சில்க்ல ஒரு அழகான ஒரு பிங்க் கலர்ல பாக்குறோம். பார்டர் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஃபேன்சி பார்டரோட கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பரா இருக்கு கலெக்ஷன்ஸ் எல்லாமே. இங்க பாருங்க, எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. பிங்க் வித் ஒரு அழகான ஒரு பார்டர் டைப்ல ஒரு ஜஸ்ட் 595க்கு ரொம்பவே யூனிக்கான ஒரு அழகான ஒரு கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. மிஸ் பண்ணிடாம டக்குன்னு புக் பண்ணிக்கலாம். நல்ல ஒரு டபுள் கலர் காம்பினேஷன்ல பிளவுஸும் சரி பல்லும் சரி எல்லாமே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா கான்ட்ராஸ்ட்ல இருக்கும். இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. அந்த விஸ்கோஸ் சந்தேரி சொன்ன பாத்தீங்களா? ஸோ அதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு அழகான ராமர் கிரீன் கலரு. அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு அருமையான ஒரு முந்தானி கொடுத்துருக்காங்க. எவ்வளவு அழகா இருப்பாருங்க. பல்லு வந்து பாத்தீங்கன்னா அவ்வளோ ரிச் பல்லுவோட கொடுத்துருக்காங்க. ரொம்பவே பியூட்டிஃபுல்லா இருக்கு கலெக்ஷன்ஸ் எல்லாமே. ஸோ இந்த கலர் வேணாலும் தாராளமா ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. ரொம்பவே ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலர் காம்பினேஷன் பாருங்க, எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. சான்ஸே இல்ல. ஸோ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. இது வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் டைப்ல. ஸோ இதோட ஆக்சுவல் பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா 2100 அந்த ரேஞ்ச் விற்கக்கூடிய சாரி. சும்மா லைட் வெயிட்ல ரொம்பவே சூப்பரா இருக்கும். ஒரிஜினல் சில்க் சாரி இது. ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா இதுவுமே உங்களுக்கு இப்போ ஆஃபர்ல கொண்டு வந்திருக்கோம். பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. அந்த பல்லு டிசைன்ஸ் பாருங்க, செம்ம ரிச்சா இருக்கும். ஸோ கான்ட்ராஸ்ட் முந்தானி கான்ட்ராஸ்ட் பல்லுவோட ரொம்பவே அழகான ஒரு டிசைனை சொல்லலாம். அழகான ஒரு சின்ன சின்ன புட்டா போட்டு கொடுத்துருக்காங்க. பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும். ஸோ ரொம்பவே ஒரு யூனிக்கான ஒரு கலெக்ஷன். பியூர் சில்க் சாரி எடுக்கணும் ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பா மிஸ் பண்ணிடாதீங்க. டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் உடனே புக் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க. அழகான ஒரு டசர்னா டிஷ்யூ டைப்ல ஒரு அருமையான ஒரு கொம்ம டிசைன்ஸ் எவ்வளவு பியூட்டிஃபுல்லா இருக்கு பாருங்க. இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அழகான ஒரு முந்தானி டைப்ல கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு ஏலக்காய் கிரீன் கலர் காம்பினேஷன்ல செம்ம ஹை கிளாஸான ஒரு டிசைனு. ஸோ நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. பியூட்டிஃபுல்லா இருக்கு டிசைன்ஸ் எல்லாமே. ஸோ அடுத்த கலெக்ஷன்ஸ் காமிக்கிறோம் பாருங்க. ஸோ ஒரு மீனா ஒர்க்ல இந்த மாதிரி ஒரு டிசைன், இந்த மாதிரி ஒரு கலர் காம்பினேஷன்லாம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம Lucky Silks தான் நீங்க கண்டிப்பா எடுக்கணும். ஸோ அவ்வளோ அழகா கொடுத்துருக்காங்க. எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. அதுவும் சில்வர்ல இப்படி ஒரு டிசைன்ல வந்து பாத்தீங்கன்னா நினைச்சே பார்க்க முடியாது. ஸோ அந்த அளவுக்கு ரொம்பவே யூனிக்காவும் இருக்கு. ஸோ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. அதுலயே ஒரு அழகான ஒரு ப்ளூ கலரு, ஒரு நல்ல அருமையான ஒரு sky blue colour combination. So எவ்வளோ டிஃப்ரெண்டான ஒரு கலர் காம்பினேஷன்ல அது அந்த பல்லு டிசைன்ஸ் பாருங்க, மயில் டிசைன்லாம் பாருங்க, எவ்வளோ ஃபினிஷிங் பாருங்க, எவ்வளோ அழகா இருக்குன்னு. ஸோ நம்மள்ட்ட உள்ள வந்து டிசைன்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பக்கா பிராண்ட் மட்டும் தான் மேக்ஸிமம் நம்ம வச்சிருப்போம். அதனால நீங்க எந்த சாரீஸ் எடுத்தாலும் சரி, 195ல நம்ம சாரீஸ் நீங்க பர்ச்சேஸ் பண்ணாலும் பக்காவா இருக்கும் கலெக்ஷன்ஸ் எல்லாமே. ஸோ அடுத்தது ஒரு பாருங்க, அழகான மைசூர் சில்க் சாரியில ஸோ அழகான ஒரு பிளைன் பார்டரு பாருங்க, எவ்வளவு சூப்பரா இருக்கு பாருங்க. நல்ல ஒரு அழகான ரிச் பல்லுவோட நல்ல ஒரு அழகான லைன்ஸ் பல்லு போட்டு ரொம்பவே சூப்பரா கொடுத்துருக்காங்க. ஸோ குவாலிட்டி வைஸ் ரொம்பவே பியூட்டிஃபுல்லா இருக்கு டிசைன்ஸ் எல்லாமே. ஸோ மிஸ் பண்ணிடாம டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க அந்த பிளைன் பார்டர் எல்லாமே. ஸோ அடுத்த கலர் பார்த்துடலாம்.
ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு கிரீன் கலரு. இது பாருங்க, எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. கிரீனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அழகான ஒரு நேவி ப்ளூ கலர் பார்டர் கொடுத்துருக்காங்க. ஸோ பிளைனு எல்லாரும் மோஸ்ட்லி ஃபேவரட்டான ஒரு கலர்னா கண்டிப்பா இந்த சாரீ சொல்லலாம். ஸோ பல்லு வந்து பார்த்தீங்கன்னா அழகான ரிச் பல்லுவோட கொடுத்துருப்பாங்க. இந்த கலர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அதுவும் ஜஸ்ட் 595க்கு நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு கலர்னே சொல்லலாம். கவனிக்கணும். ஸோ அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க, சாஃப்ட் சில்க்ல. ஸோ அழகான ஒரு லைட் பிங்க் கலரு. ஸோ அதுக்கு நல்ல ஒரு அழகான ஒரு ரிச் பல்லுவோட கொடுத்துருக்காங்க. ஸோ கியூட்டான ஒரு அழகான ஒரு கலர் காம்பினேஷன்ல எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க சாரி. ஸோ ஃபென்டாஸ்டிக்கான ஒரு டிசைனு. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. இது ரொம்பவே அழகான ஒரு மயில் டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருக்கு கலெக்ஷனு. ஸோ அடுத்தது ஒரு அழகான ஒரு காட்டன், டசர் காட்டன் சொல்லுவாங்கல்ல. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பியூர் ஹேண்ட்லூம் காட்டன், நல்ல ஒரு அழகான ஒரு ஆரஞ்சு பேட்டர்ன்ல ஃபுல்லாமே த்ரெட் ஒர்க்கோட கொடுத்துருக்காங்க. ஸோ இது கூட உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அழகான ஒரு ஜரி ஒர்க் கிடையாது, ஃபுல்லாமே த்ரெட் ஒர்க் தான். ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருக்கும் இந்த குவாலிட்டி. அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க. ஸோ அழகான ஒரு பிளைன் டைப்ல ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலர் காம்பினேஷன்ல பியூர் மைசூர் சில்க் ஸ்டைல்ல பாருங்க, எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க பிளைன் சாரி. இந்த வந்து பார்த்தீங்கன்னா அழகான ரிச் பல்லுவோட கொடுத்துருக்காங்க. ரொம்ப கிராண்டான ஒரு கலர் காம்பினேஷன் சொல்லலாம். ஸோ இந்த பேட்டர்ன் வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்காங்க. ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்கும். இந்த கலர் டிசைன்ஸ் எல்லாமே சூப்பரா இருக்கும். வெறும் 595 ரூபா ஃப்ரீ ஷிப்பிங்கோட போட்டு கொடுத்துட்டு இருக்கேன் எல்லா கலெக்ஷன்ஸுமே. ஸோ அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க. ஸோ மைசூர் சில்க்லேயே ஒரு அழகான ஒரு எல்லோ கலரு. இந்த காம்பினேஷன் பாருங்க, மஸ்டர்ட் கலர்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த கலர் காம்பினேஷன். இது வந்து பார்த்தீங்கன்னா அழகான ஒரு முந்தானி லைன்ஸ் போட்டு சாரி ஃபுல்லாமே உங்களுக்கு பிளைன்ல பார்டர் மட்டும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜக்கார்ட் பார்டரோட ரொம்ப சூப்பராக கொடுத்துருக்காங்க. மிஸ் பண்ணிட வேண்டாம், டக்குன்னு புக் பண்ணிக்காங்க. அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க, அழகான ஒரு ஆஷ் கலரு பிளைன் சாரி. இங்க பாருங்க எவ்வளவு சூப்பரா இருக்கு பாருங்க. பிளைன் கிடையாது, சாரி ஃபுல்லாமே இந்த டிஜிட்டல் புட்டா போட்டு கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாமே ஜரி ஒர்க்கு தான். இது வந்து பார்த்தீங்கன்னா முந்தானி பார்டர் வந்து பார்த்தீங்கன்னா கான்ட்ராஸ்ட் பார்டரோட கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா சாஃப்ட் சில்க் சாரின்னு சொல்லுவாங்களே, ஸோ அந்த சாரி டைப் தான். இதுவுமே ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 595 தான். ஸோ அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க, அழகான டார்க் பிங்க் கலர் வித் ஒரு அழகான ஒரு navy dark green colour combination மாதிரி ஒரு அழகான ஒரு காம்பினேஷன்ல கொடுத்துருக்காங்க. இது பிங்க் வித் ஒரு அருமையான ஒரு கலர் காம்பினேஷன் தான். ஸோ இந்த பேட்டர்ன் வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி உங்களுக்கு பல்லு, இதே மாதிரியே பிளவுஸ் கலர் கான்ட்ராஸ்ட் வந்துடும். ரொம்ப சூப்பரா இருக்கும். அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க, இது மாதிரி சொல்லு. ஸோ அடுத்தது காமிக்கிறேன் பாருங்க, அழகான ஒரு cream colour. So cream colour எல்லாத்துக்குமே பிடிக்கும். ஸோ பிடிக்காத ஆளே இருக்க மாட்டாங்க. ஸோ அவ்வளோ அழகான ஒரு கலரு. இங்க பாருங்க எவ்வளோ க்யூட்டா இருக்கு பாருங்க. ஸோ இந்த பேட்டர்ன் வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்கோங்க. ரொம்பவே டிஃப்ரெண்டான ஒரு அழகான ஒரு கலர் காம்பினேஷன் தான். ஸோ எவ்வளோ சாஃப்டா இருக்கு பாருங்க மெட்டீரியல். மைசூர் சில்க் ரொம்பவே சூப்பரா இருக்கும். இப்போ அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க, அழகான ஒரு கிரீன் கலரு, ஒரு சின்ன புட்டா போட்ட மாதிரி ஒரு அழகான டைப்ல கொடுத்துருக்காங்க. இதுவுமே அதே ரேட்டை உங்களுக்காக நான் போட்டு தரேன். ஸோ மிஸ் பண்ணிடாம டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. ரொம்பவே அழகா இருக்கும். அழகான ஒரு குட்டி குட்டி புட்டா போட்டு நல்ல ஒரு அழகான ஒரு ஜரி பார்டரோட கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்தது ஒரு சூப்பரான ஒரு கலரு, நல்ல ஒரு அழகான ஒரு கிரீன் கலருக்கு அதுக்கு நல்ல ஒரு அருமையான மயில் கழுத்து கலர்ல ஒரு பார்டர் டைப்ல கொடுத்துருக்காங்க. ஸோ எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க இந்த காம்பினேஷன் இது எல்லாமே. ஸோ வேற லெவல்ல இருக்கு. ஸோ மிஸ் பண்ணிடாம சீக்கிரமா டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. இது எல்லாமே உங்களுக்கு ஒன் டே ஆஃபர்னே சொல்லலாம். ஸோ ரெகுலர் ஆஃபர் இது வந்து நம்மள்ட்ட வந்து பாத்தீங்கன்னா இந்த ரேட்டுக்குலாம் கண்டிப்பா கிடைக்கவே கிடைக்காது. ஸோ அவ்வளோ அழகா இருக்கும். இது பாருங்க, அழகான ஒரு பியூர் கிரேப்ல கிரீன் கலரு. இதுவுமே ரொம்பவே சூப்பரான ஒரு கலெக்ஷனு. ஸோ பிளைன் சாரி நிறைய பேர் கேட்டே இருந்தீங்க பிளைன் டைப்ல வேணும் அப்படின்னு. ஸோ அவங்களுக்காக இந்த பேட்டர்ன் கொடுத்துருக்கோம்.
எது வேணுமோ தாராளமாக ஸ்கிரீன்ஷாட் உடனே டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே ஜஸ்ட் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 595 ஃப்ரீ ஷிப்பிங் தான் போட்டுட்டு இருக்கேன். ஸோ அடுத்தது காமிக்கிறேன் பாருங்க. ஸோ ஒரு அழகான க்ரீம் கலரு, அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அழகான ஒரு பாட்டில் கிரீன் கலர்ல ஒரு அருமையான ஒரு பேட்டர்ன்ல கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த பேட்டர்ன் வேணாலும் தாராளமாக ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்காங்க. இதுவுமே ரொம்பவே கிராண்டான ஒரு கலெக்ஷன் சொல்லலாம். ஸோ அடுத்தது ஃபைனல் கலருக்கு வந்துட்டோம். ஸோ ஃபைனல் கலர் வந்து பார்த்தீங்கன்னா அழகான ஒரு பர்பிள் கலர் தான். ஸோ பர்பிள் கலர் வித் ஒரு அழகான ஒரு ரெட் கலர் காம்பினேஷன்ல கொடுத்துருக்காங்க. ஸோ எவ்வளோ கிராண்டா இருக்கு பாருங்க சாரி. இது எல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் உங்களுக்கு 595 அந்த ரேஞ்ச் தான் வரும். ஸோ சீக்கிரமா டக்கு டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் உடனே புக் பண்ணிக்கோங்க. பாருங்க, அடுத்து இன்னொரு கலர் இருக்கு நினைக்கிறேன். <clears throat> Sorry, இந்த ஒரு கலர் இருக்கு, லைட் பர்பிள் கலர் ஒன்று இருக்கு. அந்த கலரோட இந்த வீடியோ முடிய போகுது. ஸோ இங்க பாருங்க எவ்வளவு அழகா இருப்பாருங்க. பர்பிள் கலருக்கு அழகான கிராண்டான ஒரு முந்தானி டைப்ல கொடுத்துருக்காங்க. ஸோ கியூட்டான ஒரு கலர் காம்பினேஷன்ல செம்ம அழகா இருக்கும் இந்த டிசைன்ஸ் எல்லாமே. ஸோ சாஃப்ட் சில்க் சாரி இப்போ உள்ள கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு நான் போட்டு முடிச்சுட்டு இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மைசூர் சில்க் சாரி தான் உங்களுக்கு நம்ம மேக்ஸிமம் போட்டிருக்கேன். இதுல எது வேணுமோ தாராளமாக ஸ்கிரீன்ஷாட் உடனே டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கலெக்ஷன்ஸ் முடிஞ்சது. நெக்ஸ்ட் கண்டிப்பாக வேற கலெக்ஷனோட கண்டிப்பாக நான் மீட் பண்றேன். அது ஒரு உங்களோட பெறுவது உங்கள் ஃபயஸ்.